ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம், ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ரெண்டு கொரிந்தியர் மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு, விடுதலையும் உண்டு. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேக குடும்பத்தில் என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளோடு நான் கடந்து போகிறேன். எனக்கு இதில் ஒரு விடுதலை காண முடியவில்லை. இந்த சூழ்நிலை எனக்கு மாற்றப்பட முடியவில்லை. இந்த கடன் பாரங்களில் நான் விடுதலை அடைய முடியவில்லை. என் குடும்பத்தில் சமாதானத்தினால நாங்கள் மிகவும் சமாதான குறைவினால மிகவும் கஷ்டப்படுகிறோம். எங்கள் குடும்பத்தில் ஒரு சமாதான சூழ்நிலையே இல்லை. இதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்காமல் நாங்கள் கவலைப்படுகிறோம் என்று சொல்லி அங்கலாய்க்கிற அநேக குடும்பங்கள் இந்த நாளிலும் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை விசுவாசிக்கும் பொழுது, குமாரனாகிய இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய சகல காரியங்களிலும் விடுதலை உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வேத வசனத்தை, சத்தியத்தை அறியும் பொழுது விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் அவரை விசுவாசித்து அவருக்குள்ளாய் நாம் நிலைத்திருக்கும் பொழுது, அபிஷேகத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மளுடைய எல்லா சூழ்நிலைகளிலிருந்து விடுதலை தருவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இது சத்தியமான வார்த்தை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து வந்த வார்த்தை. இந்த வார்த்தையை விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் குமாரனாகிய இயேசுவே எங்களை விடுதலை பண்ணும் என்று சொல்லி ஜெபியுங்க. உங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா கட்டுகளிலிருந்தும் சிறையிருப்பிலிருந்தும் விடுதலை உண்டு. சத்தியத்தை அறிந்து வசனத்தின்படி ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை தருவார். பரிசுத்த ஆவியானவரை சார்ந்திருந்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை தருவார். விடுதலையின் தேவன் நம்மை எப்பொழுதும் விடுதலையோடு இருக்கதான் அவர் சுத்தமுள்ள தேவனாயிருக்கிறார். நம்மை ஆசிர்வதிப்பதே அவருடைய சித்தம். அவருடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் நம் வாழ்க்கையில நிறைவேற்றப்படும். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமீன்.